ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ. யூடியூப்பில் ஒரு பெரிய சேனலில் ரீசெண்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து நீங்கள் இன்னொரு வீடியோவை, அதாவது காப்பிரைட் ஃப்ரீ ஃப்ரீ ஸ்டாக்ஸில் இருக்கும்ல, அந்த மாதிரி வீடியோவை டவுன்லோடு பண்ணி முழுக்க முழுக்க உங்கள் சேனலில் போட்டு மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ட்டு அதை பற்றின முழுமையான தெளிவான விஷயத்தை நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சேனல் அந்த மாதிரி வீடியோக்கள் போட்டிருந்தீங்கன்னா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா கண்டிப்பாக சேனல் தப்பிக்கவே தப்பிக்காது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் ட்ரெண்ட் Trendystatys Tamil அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய தமிழ் ஸ்டேட்டஸ் வீடியோக்கள் போட்டிருக்காங்க. டிவோஷனல் ஸ்டேட்டஸு, ரீல்ஸு, நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ, மோட்டிவேஷ்னல் ஸ்டேட்டஸு, ட்ரெண்டிங்கில் இப்போதைக்கு இருக்கிற நல்ல சூப்பரான ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அருமையான சேனல். ஓகே, இப்போ ரீசெண்டாக ஒரு சேனல் நான் ரேண்டமாக நான் வீடியோ பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கையில் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற டுட்டோரியல் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. என்னென்னா வந்து காப்பிரைட் இல்லாத ஃப்ரீ ஃபுட்டேஜ், வீடியோ ஃபுட்டேஜ், அதை பற்றி ஒரு வெப்சைட்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு சில வெப்சைட்லேருந்து டவுன்லோடு பண்ணி நீங்கள் அப்படியே உங்களுடைய சேனலில் போட்டிங்க, வாய்ஸ் ஓவர் கொடுத்தோ இல்லை மியூசிக் பயன்படுத்தியோ ஃப்ரீ மியூசிக் பயன்படுத்தியோ நீங்கள் உங்கள் சேனலில் போட்டிங்க அப்படின்னா மானிட்டைசேஷன் கிடச்சிரும், ரொம்ப ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நம்ம சேனல்லையுமே இதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக எப்படி காப்பிரைட் இல்லாத வீடியோக்கள்லாம் டவுன்லோடு பண்ணி நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் விஷயம் இருக்குது. யூடியூப்பில் மானிட்டைசேஷன் கிடைக்காது. ஓகேங்களா? அதர் சோஷியல் மீடியாக்களில் உள்ள ஒரு வீடியோவை டவுன்லோடு பண்ணி நம்ம நம்மளுடைய யூடியூப் சேனலில் பயன்படுத்தினோம் அப்படின்னம்னா ரீயூஸ்டு கண்டென்ட். யூடியூப்பில் உள்ள வீடியோவோ இல்லை அதர் ஒரு வெப்சைட்டில் உள்ள வீடியோவோ ஒரு ஃபேஸ்புக்கில் உள்ள இன்ஸ்டாகிராமில் உள்ள ஏதோ ஒரு வீடியோ, அதர் சோஷியல் மீடியாவில் உள்ள வீடியோவை டவுன்லோடு பண்ணி போடக்கூடாது அப்படிங்கிறது யூடியூபோட முக்கியமான ஒரு ரூல்ஸ். அப்படி போட்டோம் அப்படின்னம்னா நமக்கு மானிட்டைசேஷன் கிடைக்காது, ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி. ஓகே, நான்லாம் வீடியோ போட்டிருக்கேன், நீங்களும் தானே வீடியோ போட்டிருக்கீங்க, இந்த மாதிரி ஃப்ரீயாக டவுன்லோடு பண்ணி போடலாம் வீடியோக்களை அப்படின்னு சொல்லி. அப்படின்னா எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் அதர் சோஷியல் மீடியாக்களில் டவுன்லோடு பண்ணுற வீடியோவை ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸுக்காக, அப்போ நான் இப்போ யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குறேன், எனக்கு ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் இப்போ சைடில் காமிக்க தோணுது அப்படின்னா ஒரு சின்னதாக அந்த ஃபுட்டேஜை மட்டும் காமிக்கலாம். ஓகேங்களா? முழுக்க முழுக்க டவுன்லோடு பண்ணி அப்படியே நம்ம சேனலில் போடவே கூடாது, ஒரு விஷயமா. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ நீங்கள் ஃப்ரீ ஸ்டாக் ஃபுட்டேஜிலேருந்து ஒரு வெப்சைட்லேருந்து ஃப்ரீயாக காப்பிரைட் இல்லாத ஒரு வீடியோவை டவுன்லோடு பண்ணி உங்கள் யூடியூப் சேனலில் ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோடு பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் யூடியூப்பில் அதே மாதிரி டவுன்லோடு பண்ணி அவங்க சேனலில் போட்டிருப்பாங்க? ஆல்ரெடி ஒரு இந்த இந்த வீடியோ இருக்குது, இது ஃப்ரீயாக இருக்குது ஒரு வெப்சைட்டில், இதை நீங்கள் டவுன்லோடு பண்ணி போடுறீங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு நூறு பேரோ இரநூறு பேரோ முந்நூறு பேரோ ஆயிரம் பேரோ அதே வெப்சைட்டில் போய் அதே வீடியோவை டவுன்லோடு பண்ணி அவங்க சேனலில் போட்டிருந்துருப்பாங்க. ஸோ அப்போனா என்ன ஆகும் சொல்லுங்கள் பார்ப்போம். இன்னொரு சேனலில் உள்ள வீடியோ தான் நீங்கள் உங்கள் சேனலில் போட போகிறீங்க. முழுக்க முழுக்க ஒரிஜினல் கண்டென்ட்டாக போடுங்க. ஒரு எஜுகேஷனல் பர்பஸ், ஏதோ ஒரு உதாரணத்துக்கு காமிக்கணும், ஒரு எக்ஸாம்பிளுக்கு காமிக்கணும் நம்ம வியூவர்ஸுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு அதாவது ஃபேர் யூசேஜ் பாலிசி படி ஒரு செகண்ட்லேருந்து ஒரு ஏழு செகண்டுக்குள்ளார, இப்போ ஒம்பது செகண்ட் ஆக்கியிருக்காங்க, ஒரு செகண்ட்லேருந்து ஒம்பது செகண்டுக்குள்ளார தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அடுத்தவங்களோட வீடியோவை பயன்படுத்தலாம். ஓகேங்களா? மற்ற யூடியூப் சேனல்களில் சொல்கிற மாதிரி முழுக்க முழுக்க ஃப்ரீ வீடியோஸ் டவுன்லோடு பண்ணி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்கள் சேனலுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்காது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். யூடியூப் ரிலேட்டடாக இந்த டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்று அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் ப்ரமோஷன் தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.